பாய் வீட்டு ஸ்பெஷல் கரம் மசாலா எல்லா விதமான நான்வெஜ் வெஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன், மட்டன், அடுத்தது பிரியாணி, குஸ்கா எல்லாத்துக்குமே சும்மா அடிதூளாக செய்யலாம். இந்த ஒரு கரம் மசாலா மட்டும் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து பட்டை சேர்த்துக்கிறேன். 4 பெரிய சைஸ் பட்டையை வந்து இது போல் உடச்சி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு சேர்த்துக்கிறேன். எண்ணிக்கையில் ஒரு 30லேருந்து 35 அளவு இருக்கும். ஒரு 10 ஏலக்காய் சேர்த்து கொடுத்துக்கிறேன். இது கூடவே ஜாதி பத்திரி ஒரு 2 எடுத்திருக்கேன். இது போல் உடச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் ஸ்டார் அனிஸ், அதாவது அன்னாசி பூன்னு சொல்லுவாங்க, அது ஒரு 4 சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மராத்தி மொக்கு பாருங்கள், ஒரு 3 சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அடுப்பில் நான் இன்னும் வைக்கலை, அடுப்பில் வைக்காம தான் இதெல்லாம் சேர்த்துட்ருக்கேன். இப்போ அடுப்பில் வச்சு இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நல்லா சுள்ளுன்னு ஒரு சூடானால் போதும். ரொம்ப நேரம் வறுத்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க அந்த சோம்பு சீரகம் கரிஞ்சிரும். அதனால் லைட்டாக நல்லா சுள்ளுன்னு எல்லாமே சூடாகி நல்லா வறுப்பட்டால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு நல்லா இதை ஆற வச்சுக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு இதை நம்ம பவுட்ரு பண்ணி வச்சோம்னா நீங்கள் செய்கிற மட்டன், சிக்கன், பிரியாணி, குஸ்கா எல்லாத்துக்குமே சும்மா சூப்பராக செய்யலாம். இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டிங்கன்னா போதும், எல்லா சமையலுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு பவுலில் இது போல் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் வந்து போட்டு
பாய் வீட்டு ஸ்டைல் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எது செஞ்சாலும் சரி, அரை கிலோ அளவு செஞ்சிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் செய்கிற பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் தான் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த கரம் மசாலா யூஸ் பண்ணலாங்க. டேஸ்ட்டும் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைகளில் இனி வாங்காமல் இது போல் வீட்டிலேயே சூப்பரான கமகமக்கும் கரம் மசாலா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி அரைச்சி வைக்கலாங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி நீங்களும் அரைச்சி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு நான் ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சிடுறேன். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவர்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள்.